Sathyabama Institute of Science and Technology, Chennai and Sriperumbudur.
D I G Varunkumar தொடர்ந்த வழக்கில் நாம் தமிழர் கட்சி தலைமை ஒருங்கிணைப்பாளர் சீமான் இன்று திருச்சி குற்றவியல் நீதிமன்றத்தில் ஆஜராக உள்ளார். இது தொடர்பான தகவல்களுடன் இணைகிறார் செய்தியாளர் தினேஷ். தினேஷ் வணக்கம். இந்த வழக்கு தொடர்பான மேலும் தகவல்களை சொல்லுங்க.
திருச்சி சரக டிஐஜி வருண்குமார் மற்றும் அவரது மனைவி வந்திதா பாண்டே தொடர்பாக நாம் தமிழர் கட்சியினுடைய ஒருங்கிணைப்பாளர் சீமான் மற்றும் அவருடைய ஆதரவாளர்கள் சமூக வலைத்தளங்கள் மற்றும் பொது இடங்களில் தொடர்ந்து அவதூறு கருத்துக்களை வெளியிட்டது தொடர்பாக திருச்சி தில்லைநகர் காவல் நிலையத்தில் வருண்குமார் வந்து புகார் மனு ஒன்று அளித்தார். அந்த வழக்கின் மீது விசாரணையானது திருச்சி நீதிமன்றத்தில் குற்றவியல் நீதிமன்றம் எண் நான்கில் வந்து தொடர்ந்து நடைபெற்று வரும் நிலையில இந்த வருண்குமார் தரப்பில் ஆஜராகி அவருடைய தரப்பு வாதங்களை தொடர்ந்து முன்வைத்திருந்தார். இந்த வழக்கானது தொடர்ந்து விசாரணை நடைபெற்று வரும் நிலையில கடந்த மாதம் வழக்கின் விசாரணை வந்தபோது ஏப்ரல் ஏழாம் தேதி அன்று சீமான் ஆஜராகி வேண்டும் என நீதிபதி உத்தரவை தொடர்ந்து நேற்றைய தினம் இந்த வழக்கானது விசாரணைக்கு வந்தது. அப்போது நாம் தமிழர் கட்சியினுடைய ஒருங்கிணைப்பாளர் சீமான் ஆஜராகாமல் அவருடைய தரப்பு வழக்கறிஞர் மட்டுமே ஆஜராகினர். அப்போது நீதிபதி சீமான் ஆஜராகவில்லை என்றால் அவர் மீது பிடிவாரண்ட் பிறப்பிக்கப்படும் என தெரிவித்திருந்தார். அதிலும் குறிப்பாக நேற்று மாலை ஐந்து மணிக்குள் ஆஜராக வேண்டும் என நீதிபதி தெரிவித்த நிலையில நேற்று மாலை திருப்பியும் விசாரணைக்கு வரும்பொழுது அவருடைய தரப்பு வழக்கறிஞர்கள் இன்றைய தினம் பல்வேறு நிகழ்ச்சியில் அவர் கலந்து கொண்டுள்ளார், நாளைய தினம் நிச்சயமாக ஆஜராகுவார் என நீதிபதியிடம் விளக்கம் அளித்தனர். அதனைத் தொடர்ந்து இன்றைய தினம் மீண்டும் இந்த வழக்கு விசாரணையானது வரவுள்ள நிலையில நாம் தமிழர் கட்சியினுடைய ஒருங்கிணைப்பாளர் சீமான் இங்கு நீதிமன்றத்தில் ஆஜராகி அவருடைய தரப்பு வாதங்களை வந்து முன்வைக்க உள்ளார். தொடர்ந்து இந்த வழக்கினுடைய விசாரணை வந்து திருச்சி குற்றவியல் நீதிமன்றம் எண் நான்கில் நடைபெற்று வரும் நிலையில இன்றைய தினம் சீமான் ஆஜராகி அவருடைய தரப்பு வாதங்களை தெரிவித்த பின்னர் இந்த வழக்கின் நகர்வு எவ்வாறு இருக்கப் போகிறது என்பது தெரிய வரும்.
தகவல்களுக்கு நன்றி தினேஷ்.
Sathyabama Institute of Science and Technology, Chennai and Sriperumbudur.